ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்ப ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் மீன ராசியில், செவ்வாய் கும்பராசி, புதன் மீன ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் கும்பராசி, சனி கும்பராசி, ராகு மீனராசி, கேது கன்னிராசி. மீனம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் ராசியில் ஒன்பதாம் வீடு அமர்ந்திருக்கிறார். வெட்ட வெட்ட முளைக்கும் முள் செடியைப் போல புது புது பிரச்சனைகள் உங்களை தாக்கும். தளராது தன்னம்பிக்கையோடு அவற்றையெல்லாம் தாண்டி வருவீர்கள். வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். சந்திரன் சஞ்சாரம் சகலவிதமான நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சிலர் திடீரென்று வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் தொழிலுக்கு தேவையான உதவிகளை நண்பர்கள் செய்து தருவார்கள். தக்க சமயத்தில் சகோதரரின் ஆதரவு உங்களுக்கு பக்க துணையாக இருக்கும். சிறு வியாபாரிகள் கூட நல்ல லாபம் பார்ப்பார்கள். புதன் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் தாய்மாமன் வகையில் பிரச்சனை வந்தாலும் தக்க உதவியுடன் அதை சமாளித்து முடிப்பீர்கள். அரசு ஊழியர்கள் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். குரு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் வியாபாரத்தை வெற்றிகரமான பாதையில் கொண்டு செல்வீர்கள். வங்கி கடன் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். சுக்கிரன் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் எண்ணிய காரியங்கள் தடையின்றி இப்பொழுது நடக்கும். சுப நிகழ்ச்சிக்காக பூர்வீக சொத்தை விற்க வேண்டிய நிலை உண்டாகும். சனி பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் இரும்பு உலோக பொருட்கள் வியாபாரம் சூடு பிடிக்கும். பாத்திரக்கடை வைத்திருப்பவர்கள் நல்ல லாபம் பார்ப்பார்கள். ராகு ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. கேது ஏழாம் இடத்தில் இருக்கிறார். அனைவரையும் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.